வணக்கம் நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன் போன இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நான் என் பாப்பா என் மாப்பிள்ள மூணு பேரும் போனோம் போனதில் ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க எப்படி இறந்தாங்க எதனால் இறந்தாங்க எப்படின்னு எனக்கு தெரியல அதனால் வந்து பாத்தீங்கன்னா நான் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாகவே வந்து பார்த்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன் இப்போ நேற்று வந்து நேற்று காலையில் வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருபது லட்ச ரூபா பணம் தரோம் வேலை வாங்கி தரோம் அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சரின்னு சொல்ல சரி நான் கேட்டுட்டு நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன் இப்போ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா காலையில் நியூஸில் இந்த மாதிரி போகுது பிரபாகர்ன்றவரு இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன் இந்த மாதிரி என் பேர் தான் மொத்த போடுறாங்க பிரபாகர் எல்லா கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க அதனால இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம் எனக்கும் எங்கள் நானும் எங்கள் அம்மாவும் மட்டும்தான் இருக்கு இப்போ என் குடும்பத்தில் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் இவங்க இதெல்லாம் பண்ணுறவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் உத்தரவு அது எனக்கு சொல்ல தெரியல நீங்கள் தான் ப பார்த்து பண்ணிக்கணும் வணக்கம் நான் தான் பிரபாகரன் பேசுகிறேன் போன இருபத்தி ஏழாம் தேதி விஜய் பிரச்சார கூட்டத்துக்கு நான் என் பாப்பா என் மாப்பிள்ளை மூணு பேரும் போனோம் போனதுல ரெண்டு பேரும் இறந்துட்டாங்க எப்படி இறந்தாங்க எதனால இறந்தாங்க எப்படின்னு எனக்கு தெரியல அதனால வந்து பாத்தீங்கன்னா சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டு நானாவே வந்து பாத்தீங்கன்னா தான் கேஸ் கொடுத்தேன் இப்போ நேத்து வந்து நேற்று காலையில வந்து பாத்தீங்கன்னா டிஎம்கேலேருந்து இருந்து எம் ரகுநாதன் சொல்லிட்டு ஒன்றிய செயலாளர்கள் அவர் வந்துட்டு இந்த மாதிரி இருபது லட்ச பணம் தரோம் வேலை வாங்கி தரோம் அதை பண்றோம் இதை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேஸ் வாபஸ் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சரின்னு சொல்ல சரி நான் கேட்டுட்டு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டேன் இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னா காலையில் நியூஸ்ல இந்த மாதிரி போகுது பிரபாகரன்றவர் இந்த மாதிரி கேஸே ஃபைல் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு போகுது நான் தான் கேஸ் ஃபைல் பண்ணேன் இந்த மாதிரி ஏன் பேர் தான் மொத்த போடுறாங்க பிரபாகர் எல்லா கேஸ் கொடுத்ததே தெரியாத மாதிரி போடுறாங்க அதனால இவங்க இந்த மாதிரிலாம் பண்றவங்க வேற என்ன வேணாலும் பண்ணலாம் எனக்கும் நானும் எங்க அம்மா மட்டும்தான் இருக்கு என் குடும்பத்தில் எனக்கும் எங்க அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் இவங்க இதெல்லாம் பண்றவங்க என்ன வேணா பண்ணுவாங்க எனக்கும் எங்க அம்மாவுக்கும் உயிருக்கு உத்தரவாதம் வேணும் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான் எனக்கு சொல்ல கரூர் சம்பவம் குறித்து விசாரிக்க சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் இன்று அறிவிப்பு வெளியிட்ட நிலையில் சிபிஐ விசாரணைக்கு கோரியவருக்கு திமுக மிரட்டல் விடுப்பதாக பாதிக்கப்பட்டவர் எக்ஸ்தளத்தில் வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் தான் தொடர்ந்த வழக்கில்தான் சிபிஐ விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார் மேலும் தன்னிடம் திமுகவை சேர்ந்த நிர்வாகி பணம் வேலை வாங்கித் தருவதாக கூறி பேரம் பேசியதாகவும் மோசடியாக வழக்கு தாக்கல் என ஒரே ஒரு வார்த்தையில் அவர்கள் காலையிலிருந்து சில ஊடகங்கள் ஒளிபரப்புவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார் அந்த காட்சிகளை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்